ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, குழு போடாதே, குழு போடாதே. யூபிஎஸ் திட்டத்தை அமல்படுத்த குழு போடாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தேர்தல் கால வாக்குறுதியாக பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவதாய் சொன்னாயே, யூபிஎஸ் திட்டத்தை மோடி அரசின் மோசடி திட்டம். யூபிஎஸ் திட்டத்தை அமல்படுத்த குழுவை போடாதே, போடாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தீர்த்து வை, தீர்த்து வை. இடைநிலை ஆசிரியர்களின், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய வேறுபாடுகளை களைந்திட நடவடிக்கை எடு, களைந்திட நடவடிக்கை எடு. நிரப்பிடு, நிரப்பிடு. 50,000 பணியிடங்களை, ஆசிரியர் பணியிடங்களை, காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு, உடனடியாக நிரப்பிடு. 4 ஆண்டு காலத்தில், திமுக அரசு காலத்தில் ஆசிரியர் நியமனங்கள் ஒருவர் கூட இல்லை, இல்லை. நியாயம் தானா, நியாயம் தானா? ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பாதது நியாயம் தானா? தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடுக, வழங்கிடுக. அண்ணா காலத்தில் வழங்கப்பட்ட ஊக்க ஊதிய உயர்வுகளை, உயர் கல்வி தகுதிக்கான ஊக்க ஊதிய உயர்வுகளை முழுமையாக வழங்க வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு. நியமனம் செய்யப்பட்ட தற்காலிக ஆசிரியர்களை, 14,000 ஆசிரியர்களை நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு. காலை உணவு திட்டம், உலகம் போற்றும் சிறப்பு திட்டம், உலகம் போற்றும் சிறப்பு திட்டம். சத்துணவு திட்டத்தோடு இணைத்து நடத்து, இணைத்து நடத்து. நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். சத்து உணவு பணியாளர்களை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.